இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, துரோகம் பண்ணாதிருக்க அழைப்பு அல்லது ரெண்டகம் பண்ணாதிருக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ரூபன் புத்திரர், காத் புத்திரர், மனாசேயின் பாதி கோத்திரம் தங்களுக்கென்று பலிபீடத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு கலகம் பண்ணினார்கள், தங்களுக்கென்று பலிபீடத்தை கட்டினார்கள், கர்த்தருடைய வழியை புரட்டி போட்டார்கள் என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கும் கர்த்தரை பின்பற்றாத பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஆராதனை செய்து கொண்டே அவருக்கு விரோதமாய் செயல்படுகின்ற காரியம், அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகின்ற காரியம் எல்லாவற்றையும் நாம் கண்கூடாக அறிந்திருக்கிறோம். அல்லது கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லியும் கர்த்தரை விட்டு விலகி நிற்கிற, உலகத்தோடு கூட ஒட்டி கொள்ளுகிற ஒரு காட்சியை இந்த உலக வாழ்க்கையிலே நாம் அதிகமாய் பார்க்க முடியும். எனவேதான் இங்கே யோசுவா சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் ரெண்டகம் பண்ணாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம், நன்றாய் பழகி கொண்டே யாரோடு கூட பழகுகிறார்களோ, யாரோடு கூட அமர்ந்து உணவை உட்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு விரோதமாய் குதிங்காலை தூக்குகிற அனுபவத்தை கிறிஸ்தவ உலகத்திலே நித்தமும் நாம் பார்க்க முடியும். ஒரு மனிதன் ஒருவரை நம்பிவிட்டால் அந்த நம்பின மனிதனுக்கு விரோதமாக துரோகம் பண்ணுகின்ற காட்சியை நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அதிகமாய் பார்க்க முடியும். எனவேதான் யோசுவா சொல்லுகின்ற பொழுது ரெண்டகம் பண்ணாதிருங்கள் என்று சொல்லுகிறார், துரோகம் பண்ணாதிருங்கள் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இங்கே கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணி தங்களுக்கென்று பலிபீடங்களை கட்டினார்கள். இன்றைக்கு ஊழியத்தின் பாதையிலே தங்களுக்கென்று செயல்படுகிற, தங்களை முன்னிறுத்தி செயல்படுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். இயேசுவின் நாமத்தையும் இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்துவதற்கு பதிலாக தங்களை முன்னிறுத்தி செயல்படுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். எனவேதான் இங்கே வேதம் சொல்லுகிறது, ரூபன் புத்திரர் காத் புத்திரர் என்று சொல்லி அவர்கள் தங்களுக்கென்று பலிபீடங்களை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு அநேகர் செயல்படுகிறதை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எந்த விதத்திலாவது நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணாதிருங்கள், கர்த்தருக்கு விரோதமாய் ரெண்டத்தனை பண்ணாதிருங்கள், கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுங்கள். வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தானியேல் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாயிருந்தான். தனக்குண்டான நெருக்கத்தின் காலத்திலும் தனக்கு விரோதமாய் சட்டம் இயற்றப்பட்ட காலத்திலும் அவன் மற்றவர்களோடு கூட காம்ப்ரமைஸ் ஆகாதபடிக்கு தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினான். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொன்னார்கள். கர்த்தரை மாத்திரம் ஆராதிப்போம் என்றும் சொன்னார்கள். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். நாம் நமக்காக செயல்படாமல் தேவனுடைய ராஜ்யத்திற்காக செயல்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக செயல்படுவோம். அதில் அவர் பிரியமுடையவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவருக்கொருவர் நீங்கள் துரோகம் பண்ண வேண்டாம் என்று கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நான் யாரோடு கூட பழகுகிறேனோ, நான் கர்த்தரோடு கூட அமர்ந்திருக்கிறேனா, உண்மை உள்ளவர்களாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுவோம். அப்பொழுது கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.